சூலூரில் நடந்தது என்ன? இன்ஸ்டா காதலால் நடந்த விபரீதம். பெட்ரோல் பங்க் ஊழியருக்கு நடந்தது என்ன?
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
டிவி நேயர்களுக்கு வணக்கம். சூலூர் சித்தநாயக்கம் பாளையத்தை சேர்ந்த சந்தோஷ் அப்படின்ற நபர் லாரி உரிமையாளருக்கு சொந்தமான பெட்ரோல் பங்க்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் மூணு வருஷத்துக்கு முன்னாடியே தேவி அப்படின்ற பெண்ணோட காதல்ல இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் நிறைய இடங்கள் சுத்தி இருக்காங்க. அந்த காதலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அவங்களோட பெற்றோர்கள்ட்ட போயிட்டு கேக்குறாங்க. அவங்க நார்மலா ஜாதகம் எல்லாம் பார்ப்பாங்க இல்லையா? இந்த காலத்துல நிறைய பேர் ஜாதி அந்த அடிப்படையெல்லாம் பார்ப்பாங்க. அவங்க ஜாதகத்தை வந்து காரணமா காட்டி ரெண்டு பேர்த்தையும் வந்து பிரிச்சிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் ஜாதகம் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சுட்டாங்க. அதற்கப்புறமா சந்தோஷ் அப்படின்ற நபர் வேறொரு பெண்ணை திருமணம் பண்ணிட்டு சித்தநாயக்கன் பாளையத்திலேயே வசிச்சிட்டு இருக்காரு. தேவின்ற பெண்ணும் கன்னிப்பாளையத்தை சேர்ந்த ரவிச்சந்திரன் அப்படின்ற பையனை கல்யாணம் பண்ணிட்டு திருப்பூர்ல வசிச்சுட்டு வராங்க. சந்தோஷ்க்கு வந்து கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கு. தேவிக்கும் கல்யாணமாகி ஒரு குழந்தை இருக்கு. இந்த சூழ்நிலையில ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராம் மூலியமா பழக ஆரம்பிக்கிறாங்க. இந்த நட்பு வந்து கள்ள காதலா மாறுது. ரெண்டு பேரும் அடிக்கடி இன்ஸ்டாகிராம்ல பேசிக்கிறது, வீடியோ கால் பண்றது அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருக்கு. ரவிச்சந்திரனுக்கு சந்தேகம் ஏற்படுது. என்னடா நம்மள்ட்ட நல்லா பேசிட்டு இருப்பாளே, குடும்பத்திட்டையும் இப்ப கரெக்டா பேசுறது இல்ல அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுந்த நிலையில ரவிச்சந்திரன் வந்து தேவியோட போனை செக் பண்றாரு. அப்போ நிறைய தகவல்கள் தெரியுது. இந்த மாதிரி சந்தோஷ் கூட இவங்க தப்பா பேசிட்டு இருக்க மாதிரியான சேட், கால் ஹிஸ்டரி எல்லாமே ரவிச்சந்திரன் பாக்குறாரு. அப்பயுமே குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் தான் வந்துட்டு இருந்துச்சு, பெரிய சண்டையா போகல. நம்ம சொன்னா திருந்திப்பா அப்படின்ற மனநிலையில ரவிச்சந்திரன் இருந்துட்டு இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலையில தேவி நாலு நாள் காணாம போயிருக்காங்க. இவங்க காணாம போனது காரணமா காவல் நிலையத்துல என்னோட பொண்டாட்டிய காணோம் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் வந்து ரவிச்சந்திரன் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனா தேவி சந்திரன் கூட சேர்ந்து சுற்றுலா தலமான ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி நிறைய இடங்களுக்கு போயிட்டு திருப்பி சந்தோஷ் வந்து தேவியை கூட்டிட்டு வந்து வீட்டுல விட்டுட்டு போயிடுறாரு. இப்போ இந்த சண்டை வந்து ரொம்ப பெருசா வெடிக்குது. ஏன்னா நார்மலா ஒரு சேட் பண்ணிட்டு இருக்கும் போதே கண்டிக்கக்கூடிய கணவர் நாலு நாள் மனைவி வீட்டுல இல்லைன்னா அவரோட மனநிலை என்னவா இருக்கும்? இதன் காரணமா அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயும் சண்டை பெருசாகி தேவி கோச்சுக்கிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. ரவிச்சந்திரனும் அந்த மன உளைச்சல்ல இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா சந்தோஷ் வேலை பார்க்கக்கூடிய பெட்ரோல் பங்கை எதர்ச்சியா ரவிச்சந்திரன் பாக்குறாரு. அதற்கப்புறமா அவரோட மச்சானான நவீன்குமாரையும் சேர்த்து அந்த பெட்ரோல் பங்குக்கு கூட்டிட்டு போறாரு. அதற்கப்புறமா சந்தோஷ் கூட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. ரெண்டு பேரும் எதற்காக என் மனைவியிட்ட தவறா பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. சண்டை அதிகமாகி ரவிச்சந்திரன் ஒளிச்சு வச்சிருந்த கத்தியால பெட்ரோல் பங்க்லயே சந்தோஷ சரமாரியா வெட்டி கொலை பண்றாரு. இது அங்க இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்க்ல இருக்க கேமரால பதிவாயிருக்கு. அதன் காரணமா ரவிச்சந்திரன் மேலையும் நவீன்குமார் மேலையும் போலீஸ் வழக்கு பதிவு செய்து அவங்களை கைது பண்ணிட்டாங்க.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.